ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன செலிப்ரேஷன்னா, என் சின்ன பையனுக்கு பர்த்டேங்க. சரி, அதுக்காக தான் நாங்கள் ஒட்டப்பட்டி ஓ டூ ரெஸ்டாரண்ட் வந்தோம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு இதுக்கு அங்கே வந்திருக்கோம். என் ஃபேமிலியோட ஃபுல்லாக எல்லாருமே உட்காந்து நீட்டாக சாப்பிட்றதுக்கு இடம், ப்ளேஸு, ப்ளஸ் வந்து பசங்களுக்கு விளையாடுறதுக்கு இடமெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணுறாங்க அந்த ரெஸ்டாரண்ட் வரத்துக்காக. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா நாங்களாம் ஒர்க்கிங் போயிட்டு வரதுக்கு எல்லாருமே லேட் ஆகிடுச்சிங்க. அதுலேயும் இன்ன இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி. எங்களால் வீட்டில் எதுவும் சமைக்க முடியல. அது ஒரு ட்ராபேக் தான் எங்களுக்கு. இல்லைன்னா நாங்கள் வீட்டிலேயே செஞ்சுருந்தோன்னா எல்லாருமே என்ன வெரைட்டியாக சாப்பிட்ருக்க முடியாது, ஆனால் நிறைய சாப்பிட்ருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். அதனால் சரி நாங்கள் வந்து ஹோட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் செய்யாதனால ஹோட்டல் போயிடலான்ட்டு வந்துட்டோம். என்னன்னா லேட்டாக வந்ததுனால சீக்கிரம் நாங்கள் கிச்சன் க்ளோஸ் பண்ணிவிடுவோங்க. அதனால் நீங்கள் சீக்கிரம் வந்து முடிச்சிருங்க, கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சிங்கன்னா எங்களுக்கு ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சரி அவசர அவசரமாக எல்லோரும் அசம்பிள் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சி. நாங்கள் வேறு என் பையனுக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப கேக் கூட எங்களால் ஆர்டர் பண்ண முடியல. போய் எங்கள் ஷாப்பில் இருந்தது என்ன இருந்ததோ அதை நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் கேக்கும் அவனுக்கு ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, கேக்கெல்லாம் அவனுக்கு வந்து ஆர்டர் பண்ணி அவனுக்கு என்ன பிடிக்குமோ அந்த வருஷத்துக்கு வருஷம் வருஷம் அவன் வந்து ஏதாவது ஒன்று மேலே ஆசைப்படுவான். அந்த மாதிரி அவன் அவன் என்ன யோசிக்கிறானோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் கேக்கு ரெடி பண்ணி வைப்போம். ஏன்னா அப்படி தான் அவனுக்கு வச்சோம். என் பெரிய பையனுக்கு அப்படி தான் நாங்கள் ஃபஸ்ட் பர்த்டேக்கும் அவன் பால் ரொம்ப லைக் பண்ணான்னு பால்லேயே கேக் செஞ்சு அந்த டிசைனில் கேக் செஞ்சு பண்ணோம். சின்ன பையனுக்கு வந்து சிங்கம்னா பொம்மை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை மாதிரி கேக்கு சிங்கம் மாதிரி ரெடி பண்ணி கேக் கட் பண்ணோம். அந்த மாதிரி தான் இந்த டைம் எதுவும் எங்களால் அவனுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் பண்ண முடியல. ட்ரெஸ்ஸும் எடுத்தோம், ஆனால் பெருசாக செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு ட்ரெஸ் எடுக்கல. நாங்கள் சிம்பிளாக தான் ட்ரெஸ்ஸும் எடுத்திருந்தோம். ஏன்னா ஒர்க்கு எல்லாருக்குமே ஒர்க் ப்ரெஷர் அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் நம்ம குழந்தைக்காக அவங்க வந்து பசங்க வந்து வெளியில் போகிறதுனா ரொம்ப ஆசைப்பட்றாங்க. வீட்டில் நம்ம என்ன தான் கேக் வெட்டி சாப்பாடு செஞ்சு எல்லா ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்தாலுமே பசங்களுக்கு வந்து வெளியில் வந்து அவுட்டிங் மாதிரி போய் சாப்பிட்ணும், அங்கே செலிப்ரேட் பண்ணணுன்னு தான் நினைக்கிறாங்க. அதுலேயும் என் பெரிய பையன் இருக்கிறான் பாருங்க, அல்டிமேட்டு. அவன்லாம் வந்து சும்மா சொல்லிட்டா கூட போதும், அது நிறைவேற்றலைன்னா விடமாட்டான். அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கான். ஆனால் என் சின்ன பையன் அப்படி இல்லை. ஆனால் அவனுக்கு தான் இந்த மாதிரி இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த வருஷம் நல்லா இது பண்ணிக்கலாம், அவனுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போதைக்கு வந்து குழந்தைங்களுக்கு எதுவும் இப்போ அவனுக்கு வந்து சின்ன பையனுக்கு வந்து எதுவும் புரிஞ்சிக்காத வயசுன்றதுனால நம்ம எது பண்ணாலே அவன் ஏற்றுப்பான். ஆனால் பெரியவனெல்லாம் அப்படி இல்லை, எனக்கு இதுதான் வேணும் இதுதான் பண்ணணும்னு கேட்டு கேட்டு வாங்குற டைப்பு. அதே மாதிரி வந்து ஒன்று கிடைக்கணும்னா அது கிடைச்சி ஆகணுன்ற மனநிலையில் இருப்பான். ஆனால் பெரிய பையன் சின்ன பையன் அப்படி இல்லை. இருந்தாலும் ஆனால் அமரும் நல்ல பையன் தாங்க, அவனும் குட் பாய் தான். ஏன்னா வந்து கொஞ்சம் ஆட்டம் தான். அங்கே வேற பாட்டு வேற போட்டு விட்டு எல்லா பசங்கள்லாம் சின்ன சின்ன வயசு பசங்கள்லாம் அவங்கெல்லாம் ஃபோட்டோ செல்ஃபி எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவன் வந்து ஏறி மேடையில் ஏறி ஆட ஆரம்பிச்சிட்டான். அவன் பாட்டு அவன் சும்மாவே ஆடுவான், பாட்டு போட்டு விட்டா ஆட்டமாக ஆடுவான் அப்படின்ற மாதிரி தான் ஆடிட்டு இருந்தான். கூட சேர்ந்து பத்தாத்துக்கே birthday பாயும் ஆடிட்டு இருந்தார். அவரும் டான்ஸ் போட்டுட்டு இருந்தார். அவர் டான்ஸ் போட்டு அவருக்கு தான் பர்த்டேன்றதே அவருக்கு தெரியல. ஏன்னா வந்து மெழுகுவர்த்தி கொளுத்தி அவனை ஊத சொன்னான், அவங்க அண்ணன் ஊதுனதுக்கு கை தட்டின பாருங்க, அதுதாங்க அல்டிமேட். இதில் வேற லெவல் பண்ணிட்டான் Anjaan. அவங்க அண்ணனை கேக் வேட்டை வச்சுட்டு அவன் ஜாலியாக நின்று பக்கம் வேடிக்கை பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு பர்த்டேன்றதே இது பண்ணாமல். அதே மாதிரி இது ஃப்ரெஷ் க்ரீம் கேக்குன்றதுனால அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் பெருசாக யாருக்கும் கொடுக்கல. சின்ன பையனுக்கெல்லாம் சும்மா லைட்டாக மட்டும்தான் ஊட்டுச்சு தவிர கொடுக்கல. ஏன்னா சளி வேறு இருக்குது. கிளைமேட்டு நம்மளுக்கு நார்மல் நாள்லேயே சளி பிடிக்குங்க, இது வேறு கிளைமேட்டு வேறையா. ஐயோபா சாமி, தினமும் இந்த வெயில் எங்கடா போச்சு, சூரியனை கண்டுபிடிங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சூரியனே இல்லை. இப்போ கிட்டத்தட்ட ஃபோர் டேஸாக பாருங்கள், நீங்களே யாராவது சூரியனை பார்த்தீங்களா? நான் பார்க்கலங்க. ஃபுல்லாக குளிராக தான் இருக்குது. இது என்னடா பகலுக்கும் வித்தியாசம் தெரியல, நைட்டுக்கும் வித்தியாசம் தெரியலன்ற மாதிரி தான் இருந்தது. நேற்று வந்து இன்னும் இந்த birthday அப்போல்லாம் பயங்கர அப்பா குளிர், எல்லாருமே ஸ்கார்ப்போட தான் இருந்திருப்போம் பாருங்கள். வீடியோலேயே வந்து ஸ்கார்ப்போட தான் இருந்திருப்போம். அந்த அளவுக்கு வந்து குளிர் இருந்துச்சு. அதுவும் இந்த டூ வீலரில் ஐயோப்பா பத்து மணிக்கு சான்ஸே இல்லைங்க. அந்த மாதிரி வந்து அவ்வளோ குளிரோட இருந்தது. நாம் ரெகுலராக ஒர்க் போயிட்டு வர இடமும் என்ன சொல்லுவாங்க, ஹில்ஸை ஒட்டின மாதிரி இருக்கிறனால அங்கேயுமே அதிகமாக குளிராக இருக்கும். பகல்லையே வந்து ஒர்க் பண்ணுற இடத்துலையே அப்படி தான் இருக்கும். சிலு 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 சிலுன்னு இருக்கும். அது ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணி என்ன அப்பா சாமி செம்ம குளிராக இருக்கும். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. குளிர்காலத்துலேயே அவனோட birthday வருது. அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க அண்ணனோட birthday அவனது வந்து மே மாதம் வருது. அவன் மே மாதம் வர்றதுனால எப்பவுமே வெயிலாக தானே இருக்கும். அதே மாதிரி என் சின்ன பையனுக்கும் பெரிய பையனுக்கும் ஒரு வித்தியாசம். சின்ன பையனுக்கு பர்த்டேனா கம்பல்சரி ஸ்கூல் டேஸில் இருக்கும். பெரிய பையனுக்கு எப்பயுமே லீவ் தான். ஏன்னா வந்து மே வந்து எயிட்டுன்றதுனால ஆல்மோஸ்ட் வந்து அவங்களுக்கு ஏப்ரல்லே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க பிள்ளைங்களை ஸ்கூலெல்லாம். அதனால் அவனுக்கு எப்பயுமே வந்து லீவ் நாளில் வர்றதுனால அவனுக்கு ஒரே ஃபீலிங்ஸு. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அவங்களோட birthday செலிப்ரேஷனுக்காக வந்து எல்லா பசங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட்ஸ் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. ஆனால் என் சி பெரிய பையனுக்கு அந்த இதே இல்லை, கொடுப்பனை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். மற்றபடி என் சின்ன பையனுக்கெல்லாம் இப்போ கூட பர்த்டேக்கு பாருங்கள், அவனுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் வந்து அழகாக வந்து ஜாமெண்ட்ரி பாக்ஸு வாங்கி கொடுத்துருக்கான் சின்ன எல்லாருக்குமே. அவனுக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா first time first birthday school போயிட்டு கொண்டாடுறான். அதனால வந்து அது அவனுக்கு ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். செலவுன்னு பார்த்தா எல்லாம் செலவு தாங்க. நம்ம மனசை பொறுத்து இருக்குதோ இல்லையோ, நம்ம பிள்ளைங்கள வந்து ஹாப்பியாக பார்த்துக்கணுன்னு நினச்சா அது ஒன்றும் நம்மளுக்கு பெருசாக தெரியாது. அது எங்களுக்கு பெரிய ரொம்ப எக்ஸ்பென்சிவெல்லாம் கொடுக்கல. குழந்தைங்களுக்கு சும்மா ஒரு பத்து ரூபா ஒரு டப்பா வாங்கி கொடுத்தா கூட அதில் வந்து சந்தோஷம் இருக்கும். நம்ம பையனுக்கும் சந்தோஷம் இருக்கும், வாங்குகிற குழந்தைங்களுக்கும் சந்தோஷம் இருக்கும். அதே அடுத்த பிள்ளைங்க பர்த்டே ஆனாலையும் நம்ம பசங்களுக்கும் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல. நிறைய வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து பென்சில், ஸ்கேலு, எரேசர் இந்த மாதிரி வந்து எல்லாமே பேக் பண்ணி கொடுத்து அனுப்புவாங்க. நாங்களும் இவனுக்கு வந்து அந்த ஜாமெட்ரி பாக்ஸோட ஸ்கேலு, பென்சிலு, எரேசரு இதெல்லாம் வந்து பேக் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அது நாங்கள் எப்படி பேக் பண்ணோம்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னென்னா அந்த அப்புறம் அமர் வந்து அமரும் வந்து ஐயோ எனக்கும் வேணும், என் கிளாஸ்க்கும் வேணும். ஏன்னா தம்பி பர்த்டேவுக்கு அண்ணன் கொண்டு போய் கொடுக்குறது இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நான் கேள்விப்படுறேன். ஏன்னா வந்து அவங்க பர்த்டே கொடுக்கறதுக்கே இப்போ என் சில பசங்கள்லாம் எப்படி தெரியுமா இருப்பாங்க, என் ஃப்ரெண்ட்ஸை நானே பார்த்துருக்கேன் நிறைய பேர். அவங்க வந்து இப்போ பர்த்டேவுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கணும், இப்போ யாராவது இப்போ வீட்டிலே கூட இந்த மாதிரி உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எதாவது வாங்கிக்கணும் போமா, அவங்களுக்கெல்லாம் யாரும்மா வாங்கி கொடுக்குறது. ஏன்னா ஒரு காலத்தில் நானே அப்படி தான் சொல்லியிருந்துப்பேன். அந்த மாதிரி பசங்களுக்கு மத்தியில் என் பையன் வந்து கேட்டு வாங்கிட்டு போனான். அது என்ன அவனோட கிளாஸ்க்கு மட்டும் கொடுக்குறீங்க, என் கிளாஸுக்கு கொடுங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் போய் கொடுக்குறேன் என் தம்பிக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனோட பர்த்டே கொடுக்க முடியாதுல்ல. இல்லை என்ன ஒரு ஹைலைட்னா, போன வருஷம் பர்த்டேவுக்கு வந்து Anjaan வந்து சின்ன பையன் வந்து ஸ்கூல் சேரலைங்க. அவங்க அண்ணன் வந்து என்ன பண்ணா, நான் என் தம்பி பர்த்டேவுக்கு வந்து கலர் ட்ரெஸ் போட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்ஸுங்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி, ஸ்கூலில் பர்மிஷன் வாங்கி, அவங்க வந்து பாவம் ரொம்ப நல்ல மிஸ்ஸுங்க. அவங்க என்னன்னாங்க, நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்ததாக சொல்லிவிடுங்க, போட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து கலர் ட்ரெஸ் தாங்க போட்டு அனுப்பினோம். கலர் ட்ரெஸ் போட்டு அனுப்புனாலையும் வந்து அதே மாதிரி வந்து பசங்களுக்கும் வந்து பென்சில் அப்பயே அவன் ஸ்கூல் சேராதுக்கு முன்னாடி, Anjaan ஸ்கூல் சேராதுக்கு முன்னாடி அவங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுத்து அனுப்பினோம் அவங்க ஸ்கூலுக்கு. ஏன்னா வந்து அவன் ரொம்ப ஆசைப்பட்டான், எல்லோரும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, என்னால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அவனுக்கும் வாங்கி கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன, இவர் சார் வந்து கேக்கு வெட்டி முடிச்சாச்சு. ரெண்டுமே வந்து ஒன்று வந்து சாக்லேட்டு, இன்னும் ஒன்று வந்து எனக்கு பேர் தெரில, அந்த க்ரீனாக இருந்தது. ஏதோ எங்கள் வீட்டுக்காரர் தான் வாங்கிட்டு வந்தார். சாப்பிட்டு முடிச்சாச்சு. கேக்கு முடிச்சுட்டு என்ன எல்லாம் ஆர்டர் பண்ண போயிட்டோம். ஆர்டர் பண்ணுறதும் வந்து டைம் ஆகிடுச்சு, ஒரு டென் டென் ஃபிஃப்டீன் போல் ஆகிடுச்சு. எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் அவங்களாம் கேக் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் மெனு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரெகுலராக நம்ம எல்லோரும் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் வந்து ஒரு அஞ்சு ஃப்ரைட் ரைஸு, அப்புறமா ப்ளஸ் வந்து அந்த நான் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நானே வந்து ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களாம் வந்து உட்கார்ந்த உடனே ஃபுட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கரெக்டாக வந்து ஆர்டர் பண்ணதுமே வந்து அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் வந்து அவங்க அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து என்ன தேவையோ அதை ஆர்டர் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. ஓகே, நம்ம ஃபேமிலியோட இது வந்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் போயிருந்தோம். இருபத்தஞ்சி பேரும் ஒரே இடத்துல ஒரே ரோல் உட்காந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு என்ன வேணும் என்ன மாற்றி மாற்றி வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ஒரு நம்ம ரெகுலராக போக போகிறதில்ல, எப்பயுமே வந்து என்ன மாதத்துக்கு ஒரு டைமாக நம்ம போக போகிறோம், வாய்ப்பில்லை. வருஷத்துக்கு ஒரு டைமு, ஏன்னா வருஷத்துக்கு வந்து ஒரு ரெண்டு டைம் போவோம்னு நினைக்கிறேன் நாங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் பர்த்டேன்றதுனால மேக்ஸிமம் நாங்கள் வீட்டில் தாங்க செய்வோம். பர்த்டேனா வந்து எங்கள் நாத்தனாருங்க வருவாங்க, எங்கள் அம்மா, எங்கள் சிஸ்டர்ஸு எல்லாருமே வருவாங்க. அதனால் வந்து வீட்டிலே வந்து சமைப்போம் நாங்களே. அதுவும் நல்லா தான் இருக்கும். அடுப்பு அடுப்பு எடுத்துகிட்டு வந்து விறகடுப்பில் சமைப்போம், நிறைய செய்வோம். பட் வந்து லீவு நாளாக இருக்கணும், லீவு நாள் இல்லை. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒர்க்கு, வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே அதிக வேலை, எல்லாருமே பிள்ளைங்க எல்லாருமே ஸ்கூல் போகணும். வீட்டில் வந்து நிஜமாலுமே எனக்கு வந்து ஒர்க் போயிட்டு வந்து வீட்டை பார்த்து வெறுமையாயிடுச்சு, யாருமே இல்லை. Anjaan ஸ்கூல் போனால் நான் போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டை வந்து டோரே நான் தான் ஓப்பன் பண்ணேன், ஒரு ஆள் கூட வரல. எனக்கு அதுவே வெக்ஸ் ஆகிடுச்சி, என்னடா இது பையன் பர்த்டேவுக்கு வந்து இந்த மாதிரி யாருமே வராமல் போயிட்டாங்களே. ஏன்னா காலையிலேருந்து பர்த்டேனாவே காலையிலேருந்தே வீடு ஃபுல்லாக கல கல கலன்னு ஆளுங்க இருக்கணும். நான் எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அதே மாதிரி தாங்க என் பசங்களும். அவங்கள சுற்றி எல்லாம் நிறைய பேர் இருந்தால் தான் அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. நானும் எப்படி எனக்கும் வந்து என்னை சுற்றி தனியாக இருந்தால் எனக்கும் பிடிக்காது. எனக்கும் வந்து எல்லோரும் இருந்தால் நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி தான் என் பசங்களும் இருக்காங்க. ஆள் இல்லைனாவே எங்கள் சாருக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து காய்ச்சல் வந்துடுது. எங்கள் சின்ன ஆளுக்கு வந்து birthday பாய்க்கு வந்து ஆள் இல்லை, யார் வீட்டில் வந்து அவனை சுற்றி ஆள் இல்லைனாவே ஒரே ஃபீலிங்ஸ் ஆயிடுறான். அவன் வந்து ஆளுங்களை பார்த்தா தான் ஹாப்பி ஆகிறான். அந்த மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வந்து நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா என்ன இது அதுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி எல்லோரும் சோடா ஆர்டர் பண்ணாங்க. பட் நமக்கு இந்த சோடாலாம் சாப்பிட்ற பழக்கம் இல்லை. அவங்களுக்கு பிடிச்சது வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. எனக்கு வந்து அது பிடிக்க குடிக்கிறது பிடிக்காது. சாப்பிட்டோமா அவ்வளோதான். நான் என்ன சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட்டா ஒரு சோம்போ இந்த மாதிரி ஏதாவது வாயில் போட்டு முடிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி தான் ஒரு வழியாக birthday போச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒன்று, birthday வந்து முடிஞ்சிச்சு. birthday வந்து முடியிறது டைம் என்ன தெரியுங்களா? அவரோட birthday டைம் முடியறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் birthday செலிப்ரேஷனே முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி தான் போச்சு. ரொம்ப லேட் ஆகிடுச்சி, லேட் நைட் ஆகிடுச்சி. பதினோரு மணிக்கு. ஆனால் சாப்பிட்றது எல்லாம் வந்து ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு சாப்பிடுவாங்க. நாங்கள் மட்டும் பதினோ பத்து ஏன்னா பத்து மணிக்கு போய் பத்தரைக்கு முடிச்சுட்டு பத்தே முக்காலுக்கு சாப்பிட்டு வெளியே வந்தோன்ற மாதிரி தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்புறமா வந்து என்ன அவங்க ச அவனுக்கு வந்து கிஃப்ட்டு அவங்க சித்தி, அவங்க மாமா, அவங்க அவங்க மாமாங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
ஸோ வந்து கிஃப்டெல்லாம் அங்கேயே கொடுத்தாங்க. அது ஃபோட்டோ எதுவும் எடுக்கல நம்ம. அதனால வந்து இங்கே வந்து வீட்டில் வந்து பிரிச்சிட்ருக்காங்க. வா அவன் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கிட்டையும் வந்து அவன் எது கேட்காம இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஒரே விஷயத்த அவன் ரொம்ப கேட்டான். ஏய் உனக்கு என்னடா எல்லாம் ஃபோன் பண்ணி பர்த்டேவா அஞ்சானுக்கு வாழ்த்து சொல்லிட்டு என்னடா வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு வந்து ரிமோட் கார் தான் வேணும்ட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எல்லாம் ரிமோட் காரே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவனை சுற்றி ரிமோட் கார் தான் இங்குது. அதுலேயும் வந்து ரெண்டு ஒரு ரிமோட்டை ஆன் பண்ணி ஒரு வண்டியை ஓட விட்டா இன்னொரு வண்டியை சேர்ந்து ஓடுது. ஒரே ரிமோட் கண்ட்ரோலில் ஓடுற மாதிரி ஓடுது. அதுதான் ஹைலைட்டாக இருந்துச்சு. அப்புறம் என்ன ஃபுல்லாக ரிமோட் காரெல்லாம் தலைவர் வந்து ஓட்ட ஆரம்பிச்சார். அது எவ்வளோ நேரத்துக்குன்னு நினைக்கிறீங்க? அவ்வளோ தூக்கி ரெண்டு இப்படி இப்படி ஒரு தூக்கு அப்படி ஒரு தூக்கு வீசினாருன்னா முடிஞ்சு போச்சு அந்த காரோட நிலமை. அந்த மாதிரி தான் அவன் கிஃப்ட் கேட்டிருக்கான். வருஷம் வருஷம் அப்படி தான் ஆசையாக கேட்பான். வாங்கி அரை மணி நேரம் கூட ஆகாது அது வாங்கி அதை உடச்சி முடிச்சுட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். அது வந்து தப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து கலரிங் இந்த மாதிரினா அவன் வந்து இனிமே தான் அதை வந்து அவனுக்கு வந்து சொல்லி கொடுத்து மேம்படுத்தணும். பரவாயில்ல, நெக்ஸ்ட் பர்த்டேவுக்கு அவன் எல்லோரும் வந்து அவனுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு அவனை பழக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.